சோத்திரம். இன்றைக்கி நான் அம்மா கிட்ட 2-3 நாளைக்கு முன்னே ப்ரேயர் வச்சுருந்தேன் நான். அது போல் இன்றைக்கி என்னை அழைச்சாங்க. ஆண்டவர் மூலிமா என்னை அழைச்சாங்க. நானும் ப்ரேயருக்கு வந்தேன். அம்மா ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு ஒரு காட்சியாக நானும் பார்த்துக்கிட்டே வந்தேன். ஏசப்பா கொஞ்சம் நேரம் சென்று நான் எதை நினச்சி வந்தேனோ அதெல்லாம் அம்மா வார்த்தையால் ஒன்று ஒன்றா ப்ரே பண்ணிக்கிட்டே வந்தாங்க. கர்த்தருக்கு சோத்திரம். அப்போ ஆண்டவர் என் கிட்ட வந்து என் கிட்ட நிற்கிறாரு. ஆண்டவர் நிற்கிறாரு. அவரோட தாடி நான் பார்த்தேன். நான் ஒரு பெரிய உருவமாக நிற்கிறாரு. ரொம்ப நேரம் என்னை விட்டு அவர் நகர்ந்தே போகல, அங்கேயே நிற்கிறாரு. அம்மா ஒரு ஒரு வார்த்தையாக, டாக்டர் அம்மா ஒரு ஒரு வார்த்தையாக ப்ரே பண்ணிக்கிட்டே வராங்க. அவர் என் கிட்ட நின்று என்னையே பார்த்துக்கிட்டே இருந்தார். அந்த உருவம் எனக்கு பார்க்க முடியல. ஆனால் எனக்கு பெரிய உருவமாக இருக்குது. தாடி நிறைய வெள்ளை கருப்பு தாடி நீட்டமாக இருக்குது. என்கிட்டயே நிற்கிறார். அம்மா ப்ரே பண்ணி முடிகிற வரைக்கும் என்கிட்டயே நின்னார். கர்த்தருக்கு இந்த வேளையில் சோத்திரம், மகிமை உண்டாகட்டும். பாஸ்டர் அம்மாவை நான் வந்து அவங்க பேர் சொல்லி என்னால் அழைக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மா என் கூட இருக்கணும்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. 14-15 வருஷம் ஆயிடுச்சு எங்கள் அம்மா இறந்து. அது போல் நான் வந்து எங்கள் அம்மாவை பாஸ்டர் அம்மாவாக தான், டாக்டர் அம்மாவை தான் நான் அம்மாவாக நினைக்கிறேன். அதனால் அவங்களோட பேர் என்னால் சொல்ல முடியாது. இன்ன வரைக்கும் ஒரு நாள் கூட நான் அவங்கள பேர் சொல்லி நான் கூப்பிட்டதே இல்லை. அவங்க எனக்கு அம்மா. அப்படி இருக்கும்போது எனக்கு என்னோடய காரியத்தெல்லாம் ஒன்று ஒன்றா ஆண்டவர் செயல்படுத்தி கொண்டு வராரு. எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் ரட்சிக்கப்படணும், அதையும் ஆண்டவர் செயல்படுத்தி கொண்டு வந்தார். நாங்கள் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் 3 பேர் ரட்சிக்கப்பட்டுட்டோம். எங்கள் மகனும் ரட்சிக்கப்பட்டுட்டார். எங்கள் மகன் காரியத்தை கொண்டு தான் நான் வந்து ஆண்டவர்கிட்ட வந்தேன். ஆண்டவர் என்னை தொட்டு சுகமாக்குனார். என் கண் பார்வையும் ஆண்டவர் தெளிவாக கொடுத்துருக்கிறாரு. அதுக்காக நான் நன்றி சொல்கிறேன் ஆண்டவருக்கு. அதே வேளையில் பாஸ்டர் அம்மா, டாக்டர் அம்மாவுக்கும் அவங்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். நான் எங்கள் குடும்பம் நல்லா இனிமேல் எல்லாமே செழிப்பாக ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு வரணும்னு நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவர் மேலே. கர்த்தருக்கு சோத்திரம். கர்த்தர் நல்லவர். எல்லாரும் நீங்கள் கர்த்தரை எடுத்து நினச்சி பாருங்கள், ஏசப்பானா யாருன்னு அப்படின்னு நினச்சி பாருங்கள். அவர் பேசும் தெய்வம். அவர் வந்து எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாரு. நன்றி, ஸ்தோத்திரம். ஆமேன். ஹல்லேலூயா.
என் பேர் வந்துட்டு குகன்வேல். நான் வந்துட்டு டாக்டர் சுமிதா ஆண்டிக்கிட்ட வந்து ப்ரேயர் என்னோடய படிப்புக்கும் என்னோடய ஃப்யூச்சருக்கும் அட்டன் பண்ணேன். அம்மா அப்பா கூட வந்தேன். அப்போ ஆண்டி வந்துட்டு எனக்கு ப்ரே பண்ணிட்டு இருந்தாங்க. ப்ரே பண்ணிகிட்டு இருக்கிறப்ப என் தலை அப்படியே பின்னாடி அப்படியே சாஞ்சிருச்சு. அப்படியே ஃப்ளாட் ஆகிட்டேன் உடம்பே. அதுக்கப்புறம் என்னோடய ஸ்பிரிட் லிஃப்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் என்னோடய உள்ளுக்கு வந்துட்டு ஒரு போர்ட்டல் மாதிரி ஒரு ஒளி, ஒரு போர்ட்டல் மாதிரி தெரிஞ்சிச்சு. அங்கே நான் உள்ளுக்கு நான் தனியாக போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளவர், ஒரு மிக்ஸ்ட் கலரான பிங்க்கு க்ரீன் ஃப்ளவர் வந்துச்சு. அந்த ஃப்ளவரை நான் பார்க்குறேன், இந்த மாதிரி திறந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு கை வந்து இந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொடுத்து என் கூட வான்னு சொல்லி ஒரு இனிமையான குரல் ஒன்று கேட்டுச்சு, வான்னு சொல்லி. அவ்வளோ அற்புதமான அழகான குரல் அது. கையை பிடிச்சி நான் அவர் கூட மேலே போனேன். அப்புறம் போகும்போது இன்னொரு ஒரு ஒளி வந்துச்சு. இன்னும் ரெண்டு கை வந்து இந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எனக்கு வந்துட்டு ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த மாதிரி வந்துச்சு. இந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்ததுக்காக ஏசப்பாக்கும் நன்றி சொல்கிறேன். இந்த ஜெபத்தை எனக்கு பண்ணதுக்காக டாக்டர் ஆண்டிகிட்டையும் நன்றி சொல்கிறேன். ஆமீன்.